சிறிதும் மறையில் கலன் பூட்டேன்.
திருச்சிற்றம்பலம். ஆய்க்குடி முருகன் பிள்ளைத்தமிழ் ஸ்ரீமான் சிவராமலிங்கம் பிள்ளை அவர்கள் இயற்றியது. வருகை பருவ பாடல். ஸ்ரீமான் சிவராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஆய்க்குடி முருகனை அழைக்கிறார். வெகு நேரமாகியும் முருகன் திருவிளையாடல் புரிந்தவாறே உள்ளார். ஆகவே ஆசிரியர் அவர்கள் ஆய்க்குடி முருகனிடம், இவ்வாறெல்லாம் உனக்கு நான் செய்ய மாட்டேன், எனவே வந்துவிடு முருகா என்று வேண்டுகிறார். அந்த பாடலில், உந்தன் இடுப்பில் கலன் பூட்ட மாட்டேன், உன்னுடைய விழிக்கு மையிட மாட்டேன், உன்னுடைய நுதலில் திலகமிட மாட்டேன், உன்னுடைய பாதங்களுக்கு சிலம்பணிய மாட்டேன், உன்னுடைய வாயை திறந்து பால் தர மாட்டேன், உன்னுடைய மேனியை துடைத்து பூச்சூட மாட்டேன், உன்னுடைய மழலையான சொற்களை கேட்க மாட்டேன், உன் திருமேனியில் வெண்பட்டாடை உடுத்த மாட்டேன், உன்னுடைய அருமா முகத்தை பார்க்கவே மாட்டேன், உன்னுடைய உச்சியதை நுகர மாட்டேன். அப்பா அரசே என்று அன்பால் அழைத்தால் வாராத பிள்ளையும் உண்டோ? என்னிடம் திருவிளையாடல் புரிகின்றாயே ஆய்க்குடி முருகா, வந்துவிடப்பா என்று இந்த வருகை பருவ பாடலில் ஆசிரியர் வேண்டுகிறார். அந்த பாடலானது:
சிறிதும் மறையில் கலன் பூட்டேன், செய்ய விழிக்கு மையெழுதேன், திருவாழ்நுதலில் திலதமிடேன், செம்போர் சிலம்பு தாட்கணியேன், வெறும் வாய் திறந்து பாலருந்தேன், மேனி துடைத்து பூச்சூடேன், விரும்பும் மழலை சொற்கேளேன், வெண்பட்டாடை தானுடுத்தேன், அருமாமுகத்தை தான் பாரேன், அருள்மெய் உச்சி அதை முகரேன், அப்பா அரசே என அன்பால் அழைத்தால் வாரா பிள்ளையுண்டே, மறுமை விளையாட்டிங்குமுண்டோ, வடிவேல் முருகா வருகவே, மலமதகற்றும் ஆயர்குடி வாழ்வே வருக வருகவே, வாழ்வே வருக வருகவே.